எவன் செத்தா என்ன, எவன் குடும்பம் அழிஞ்சா என்னன்னு கடையை திறந்தே வச்சிருக்க போறீங்களா, இல்ல மூட போறீங்களா?
Your honour.
Your honour, இதற்கு முடிவு மக்கள் மன்றத்தில் எடுக்க வேண்டும், நீதிமன்றத்தில் அல்ல.
ஒரு பொங்கல் பண்டிகைன்னா இலவச வேட்டி, இலவச சேலை, இலவச கரும்பு, பணம், வெள்ள நிவாரணம், லேப்டாப்பு, ஸ்கூட்டி, ஃபேனு, ஆடு மாடு, இப்படி எதை இலவசமா கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்க. இதெல்லாம் கொடுக்கறதுக்காக எங்க வீட்டுல இருந்தா நான் பணத்தை எடுத்துட்டு வர முடியும்? இலவசம் வேணாம்னு நீங்க முடிவு பண்ணுங்க. மது விலக்க நான் உடனே அமல்படுத்துறேன்.
யாருக்கு வேணும் இலவசம்? எதுக்காக வேணும் இலவசம்? ஓட்டுக்காக இலவசம் கொடுக்கறீங்க. இலவசம் கொடுத்து கொடுத்து கையேந்தி பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களா எங்க தமிழர்களை ஆக்கி வச்சுட்டீங்க. பஞ்ச பராரிகளா, உங்க கொடிகளை புடிச்சுக்கிட்டு கோஷம் போடுற கொத்தடிமைகளா, கோட்டரும் பிரியாணியும் கொடுத்து வேலை செய்ய மறுக்கிற கூட்டமா இந்த தமிழர்களை மாற்றி விட்டார்கள் Your Honour. 7 லட்சம் கோடி இன்னைக்கு உலக வங்கியில கடன் வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க, கடன்பட்டு சாகிறது நாங்க. ஒயின் ஷாப்ல மட்டும் இல்ல, மண்ணை விக்கிறீங்க, மலையை குடைஞ்சு கல்ல விக்கிறீங்க, கனிம வளங்களை எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு.